ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஏழாம் வகுப்பு கணிதம் இரண்டாம் பருவம் மூணாவது பாடம் பார்த்தீங்கன்னா இயற்கணிதம் பயிற்சி மூணு புள்ளி நாலில் பல்வகை திறனறி பயிற்சி கணக்குகளில் அஞ்சாவது கொஷினுக்கு ஆன்சர் பார்க்கலாம். பின்வருவனவற்றின் படி காண்க. ரெண்டு ஏ கியூப் பிசி கூட்டல் மூணு ஏ கியூப் பி கூட்டல் மூணு ஏ கியூப் சி கழித்தல் ரெண்டு A square B square C ஸ்கொயர்னு கொடுத்துக்கிறாங்க. அப்போ இதோட படி கண்டுபிடிக்கணும். அப்போ உறுப்புகள் தனித்தனியாக எழுதிட்டு அதுக்கப்புறம் படியை நம்ம கண்டுபிடிச்சிட்டு அடுக்குகளின் கூடுதல் கண்டுபிடிச்சிட்டு அதுக்கப்புறம் நம்ம எந்த உறுப்புக்கு அதிகமாக வருதோ அதுதான் இதுக்கு படியாக வரும். அப்ப பாருங்க, தரப்பட்ட கோவையின் கோவையின் உறுப்புக்கள் உறுப்புக்கள் நம்ம தனித்தனியாக எழுதணும். இது தனி ரெண்டு ஏ கியூப் பிசி, அடுத்தது மூணு ஏ கியூப் பி, அடுத்தது மூணு ஏ கியூப் சி, அடுத்தது கழித்தல் ரெண்டு A square B square C square. அப்போது இந்த உறுப்புகளின் உறுப்புகளில் உள்ள அடுக்குகளின் கூடுதல் அடுக்குகளின் கூடுதல் பார்த்திங்கன்னா இதில் மூணு, இது ஒன்று, ஒன்றுனா அஞ்சு, அதுக்கப்புறம் இது மூணு, இது ஒன்றுனா நாலு, இது மூணு, இது ஒன்றுனா நாலு, இது பாருங்கள் இதில் ரெண்டு ரெண்டு ரெண்டுனா ஆறு. அப்போ எதுக்கு அதிகமாக வருது? இதுக்கு வருது. அப்போது மிக உயர்ந்த அடுக்கு உடைய அடுக்கு உடைய உறுப்பு ஆறு இதுக்கு தானே வருது அதிகமாக. அப்போது இது எடுத்து எழுதுங்க, கழித்தல் ரெண்டு A square B square C square. இப்போது மிக உயர்ந்த உயர்ந்த அடுக்கு ஆறு. எனவே இக்கோவையின் படி படி பார்த்திங்கன்னா ஆறு ஆகும். அவ்வளோதான் அஞ்சாவதுக்கு ஆன்சர். புரிஞ்சுதுங்களா?